தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய போட்டோவை தூக்கி வச்சுக்கிட்டு ஆப்பிரிக்க நாட்டுடைய பழங்குடியினர் பாரம்பரிய நடனமாடின வீடியோ வைரல் ஆகிட்டு இருக்கு. மேலும் முதலமைச்சருக்கு பழங்குடியின மக்கள் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சிருக்காங்க. அப்படி முதலமைச்சர் பத்தி அவங்களுக்கு என்ன தெரிய வந்தது அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. 10 கோடி ரூபாய் செலவுல 200 நிலமற்ற பட்டியல் பழங்குடியின விவசாய தொழிலாளர்களுக்கு நிலம் வாங்க தமிழக அரசு மானியம் வழங்குறது, 1000 கோடி மதிப்புல ஆதி திராவிடர் பழங்குடியினர் நலன் காக்கக்கூடிய அயோத்திதாசர் குடியிருப்புகள் மேம்பாட்டு திட்டம், அது மட்டும் இல்லாம நம்மளுடைய தமிழக மக்களுக்கு இலவச கல்வி, இலவச உணவு அப்படின்னு பல விதமான செயல்பாடுகளை நம்மளுடைய முதலமைச்சர் தமிழகத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க. அண்ட் இந்த திட்டங்கள் குறித்து தமிழகத்தை சேர்ந்த மருத்துவர் சுகுமார் அப்படிங்கிறவர் மூலமா கிழக்கு ஆப்பிரிக்க நாடுகள்ல ஒன்றா இருக்கக்கூடிய டான்சானியால வசிக்கிற பழங்குடியின மக்களுக்கு தெரிய வந்திருக்கு. ஏன்னா எல்லா பள்ளிக்கூடங்கள்லையும் ஃபீஸ் அப்படிங்கறத கட்டணும். முதல்ல ஃபீஸ் கட்டினாதான் பிள்ளைங்க படிக்க முடியும். அதனால இங்க பல பேர் ஸ்கூலுக்கு போனதே கிடையாது. இங்க சில பேர் வருவாங்க, ஒருத்தர் இல்ல ரெண்டு குழந்தைங்களுக்கு உதவி பண்ணுவாங்க, அவங்க மட்டும் ஸ்கூலுக்கு போவாங்க. இங்க ஸ்கூலுக்கு போக காசு தேவை அப்படிங்கிறதுனாலயே பல பிள்ளைங்க இங்க படிக்கிறதே கிடையாது. ஆனா உங்களுடைய முதலமைச்சர் இவ்வளவு உங்களுக்காக நல்லது பண்ணிருக்காங்க. ஃப்ரீயா பஸ் வசதி, ஃப்ரீயா உங்களை படிக்க வைக்கிறாங்க, உங்களுக்கு ஃப்ரீயா சில உதவிகளை பண்றாங்க. இது எதுவுமே எங்களுக்கு கிடைக்கல, நீங்க எப்பயுமே நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி முதலமைச்சருக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. ஆனா அது மட்டும் இல்லாம முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய புகைப்படத்தை கையில ஏந்தியபடி பாரம்பரிய உடையில நடனமாடி அவருக்கு பாராட்டுகளை தெரிவிச்சிருக்காங்க. இப்ப இந்த வீடியோ வைரல் ஆகிட்டு இருக்கு.